மட்டுமில்லை, இந்த இந்தியா முழுசுமே வந்து இருட்டான ஒரு காடு மாதிரி அப்படி இருந்தது. அந்த அளவுக்கு இருள் சூழ்ந்த ஒரு காடு. அதை தான் ராவணன் அப்படின்னு பேர். அதுக்கு அதிபதி. அது இலங்கை ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், ஆந்திரா, கர்நாடகா, இது எல்லாமே ஓவர் பெல்ட்டு, ஒரு இருள் சூழ்ந்த காட்டுப்பகுதி இது. ஆனால் இன்றைக்கி அப்படியே இருக்குது. அதனால தான் அந்த பேர் ராவணன்ற பேர். அப்போனா பார்த்துங்க எந்த அளவுக்கு நம்ம அழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு மக்களை இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஏரி, குளம், குட்டை, கால்வாய், இன்னும் புறம்போக்கு நிலங்கள், காடுகள், நதி ஓரங்கள், இப்படி உங்களுக்கு எங்கெல்லாம் காலி இடம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு மரங்களை நடுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு எந்த மரம் வேணாலும் நட்டு விடுங்க, வளரட்டும்.